Hello, வணக்கம் அனைவருக்கும். இது உங்கள் Saikumar, Aspirant Zone A to Z, where you can learn. நம்ம வெஜிடபிள்ஸ் ஆல்ரெடி ஒரு கிளாஸ் போட்டாச்சு. இது வரைக்கும் ஃப்ரூட்ஸ் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஒரு டொமேட்டோ வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ வெஜிடபிள்ஸில் முக்கியமான வெரைட்டிஸ் மட்டும் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி Brinjal, Okra, Chilli இது மூணையும் பார்த்துட்டு போகிறோம். ஆல்ரெடி அனிமல் ஹஸ்பண்ட்ரிக்கான ரிவிஷன் கிளாஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க வாட்ச் பண்ணுங்கள். அதில் எது கொடுத்துருக்கோம் அப்படின்னா இம்பார்ட்டண்ட்டான ப்ரீட்ஸ் நேம் மட்டும்தான் கொடுத்துருக்கோம், அதோடைய டிஸ்கிரிப்ஷன். சரியா? ஸோ எப்படியும் அதுலேருந்து கொஷின்ஸ் வரதான் போகுது. ஏன்னா எல்லா வருஷமுமே பார்த்திங்கன்னா ப்ரீட்ஸோட நேம் இல்லாமல் ஒரு கொஷின் பேப்பரும் இருக்காது. அதே மாதிரி வெரைட்டிஸோட நேம் இல்லாமல் ஒரு கொஷின் பேப்பரும் இருக்காது. அதனால தான் நாம் இந்த சீரீஸே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்து யூஸ் பண்ணுறோம், யூஸ் பண்ணிக்கோங்க. நோட்ஸ் எடுத்து வச்சு படிச்சுக்கிறது உசிதம். நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா nabard நாமுக்கான PDF வந்து 49 ருபீஸ் தான் சேல்ஸ் போயிட்டுருக்கு. அதுக்கான சாம்பிள் PDF பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க நம்மளோட டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க. நிறைய டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து டெலிகிராமில் கேட்டு தெளிவுபடுத்தி கொள்ளலாம். அவ்வளோதான். So let's enter the session. இன்றைக்கி நாம் ஸ்டார்ட் பண்ணுற கிராப் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Brinjal. பிரிஞ்சால்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஒயிட்டுக்கு ரெட்டு வேண்டாம், நாம் இன்றைக்கி ஒரு அருமையான கலர் எடுப்போம், க்ரீன் கலர். ரைட், செட் ஆகுதான்னு பார்ப்போம். ரைட், Brinjal ஃபஸ்ட்டு பிரிஞ்சாலில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ்லாம் பார்த்துருவோம். First variety Pusa purple long. பேர் மட்டும்தான் long, but extra yearly maturity, சீக்கிரமாகவே மெச்சூரிட்டி ஆகக்கூடிய ஒரு variety in brinjal. Extra early maturity. இது எக்ஸ்ட்ரா இயர்லின்னு எழுதிட்டாலே என்னால் ஞாபகத்தை வச்சுக்க முடியும், உங்களால் ஞாபகத்தை வச்சுக்க முடியும். அதனால் என்ன பண்ணுங்கள், இவ்வளவே போதும். பூசா பர்பிள் லாங். பர்பிள் அப்படின்னும் பொழுது பர்பிள் கலரில் தானே இருக்கும் Brinjal, அதனால் பர்பிள் லாங். அதே மாதிரி இன்னொரு வெரைட்டி இருக்குது அதே நேமில், கிட்டத்தட்ட அதே நேமில் பூசா பர்பிள் ரவுண்டு. அது லாங்காக இருக்கும், இது ரவுண்டாக இருக்கும், அவ்வளோதான். அடுத்தது பூசா பர்பிள் ரவுண்டு முடிஞ்சாச்சு. அடுத்தது பிளாக் பியூட்டி கருப்பு கலரில் இருக்கும். பிளாக் பியூட்டி ஆக்சுவலாக ஒரு புக்கு ஒன்று இருக்கும், குதிரையை வச்சு பிளாக் பியூட்டின்ற ஒரு புக்கு இருக்கும். டால்ஸ்டாயின்னு நினைக்கிறேன், டால்ஸ்டாய் இல்லை, பிளாக் பியூட்டின்ற ஒரு புத்தகம் இருக்கும். சரியா? இந்த பிளாக் பியூட்டி கூடவே அர்கா நீலகண்டா, நீலகண்டா பேர் அதை அந்த கலர்லேயே தெரிஞ்சுக்கணும் நாம். நீலகண்டா நீளமாக இருக்குது, நீல கலரில் இருக்குது, நீல கண்டா GANDA போட்டுக்குவோம், கண்டா. இது ரெண்டுமே நெமட்டோடு ரெசிஸ்டன்ட் வெரைட்டி, அதனால தான் பக்கம் பக்கம் எழுதியிருக்கோம், nematode resistant varieties. Then Annamalai, அண்ணாமலையில் ரிலீஸ் பண்ண ஒரு இம்பார்ட்டண்ட்டான வெரைட்டி இது. த்ரிப்ஸு ரெசிஸ்டண்ட்டாக ஏபிட் ரெசிஸ்டண்ட்டாக? ஏபிட் ரெசிஸ்டண்ட்டு நான் செக் பண்ணிட்டேன். நான் என்னோடய நோட்டில் த்ரிப்ஸ்ன்னு எழுதி வச்சுருந்தேன், பட் இது ஏபிட். அண்ணாமலை வந்து ஏபிட் ரெசிஸ்டன்ட், ஏ இங்கேயும் ஏ, அண்ணாமலை ஏபிட். இந்த அஞ்சு ஒரு செட்டாக பார்த்தாச்சு. அடுத்த செட்டு பண்ட்டு சாம்ராட். பண்ட்டு சாம்ராட் ஆல்ரெடி சாம்ராட்ன்ற பேரில் ஒரு வெரைட்டி பார்த்துருப்போம். அர்கா சாம்ராட், அர்கா சாம்ராட் அப்படின்னா அது வர்சஸ், அதாவது பண்ட்டு சாம்ராட்ன்றது Brinjal, அர்கா சாம்ராட் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் போட்டு விடுங்க. அர்கா சாம்ராட்னு ஒரு வெரைட்டிஸ் இருக்குது, அதை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. சரியா? கண்டுபிடிங்க எல்லாம், ஆல்ரெடி நான் நடத்திருக்கோம். அடுத்தது அசாது கிராந்தி. அசாது கிராந்தி இது Brinjal வெரைட்டி. சரியா? பூசா கிராந்தி, பூசா கிராந்தி இதுவும் Brinjal வெரைட்டி. அசாத் கிராந்தி, பூசா கிராந்தி இதெல்லாமே Brinjal வெரைட்டி. ஆனால் அர்கா கிராந்தி, அர்கா கிராந்தி, அசாது கிராந்தி, அசாது கிராந்தி, பிரபானி கிராந்தி, பிரபானி கிராந்தி இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஓக்ரா வெரைட்டி. இங்கேயே டிஃப்ரென்ஷியேட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அங்கே கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகாது, அவ்வளோதான். பிரபானி கிராந்தி அழகாக எழுதி வச்சுக்கோங்க. ஸ்பேஸ் கரெக்டாக இல்லாததுனால நான் இப்படி கசகசன்னு எழுதியிருக்கேன், அழகாக எழுதி வச்சு படிச்சிருங்க. பண்ட்டு சாம்ராட், அசாத் கிராந்தி, பூசா கிராந்தி, அதே மாதிரி அர்கா கிராந்தி, பிரபானி கிராந்தி ஓக்ராவில். பூசா பர்பிளாக, பூசா பர்பிள் ரவுண்டு, Arka Neelakanta, Black Beauty, Annamalai. Annamalai aphid resistant, Black Beauty and Arka Neelakanta nematode resistant, Purple Long extra early maturity. அடுத்தது கண்டினியூ பண்ணிடலாமா? அடுத்த செட்டு அர்க்காவில் வரக்கூடியது. அர்க்கா ஷ்ரிஸ்த், அர்க்கா ஷ்ரிஸ்த், அர்க்கா ஷீல். அங்கே ஷீட்டல்னு ஒரு, அதாவது டொமேட்டோவில் ஷீட்டல்னு ஒரு வெரைட்டி பார்த்துருப்போம். ஷீட்டல் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா வின்டரில் போடக்கூடிய வெரைட்டி இன் டொமேட்டோ. அதே மாதிரி அர்க்கா ஷீல். இங்கே அர்க்கா நிதி, இவங்கெல்லாம் அர்க்கா நிதி, அர்க்கா நவ்னீத், இவங்கெல்லாம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுங்க. ஸோ நவ்னீத், நிதி இவங்கெல்லாம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுனால ஈஸியாக ஞாபகத்தை வச்சுக்கலாம். Brinjal, அர்க்கா நிதி, அர்க்கா நவ்னீத், இதெல்லாம் அர்க்காவில் வரக்கூடிய வெரைட்டிஸ். கூடவே பூசா ஆன்மோல், அர்க்கா ஆன்மோல்னு ஒன்று படிச்சிருப்போம். அதே மாதிரி பூசா ஆன்மோல் இது வர்சஸ் அர்க்கா ஆன்மோல், அர்க்கா ஆன்மோல், பூசா ஆன்மோலா அர்க்கா ஆன்மோலா பாருங்கள். பார்த்துட்டு இதையும் கமெண்ட் பண்ணி விடுங்க. பூசா ஆன்மோல், பூசா பைரவ், பூசா ஆன்மோல், பூசா பைரவ், பூசா கேசவ், பூசா கேசவ். இதுக்கு மேலே நான் பூசான்னு போட தேவையில்லை, அப்படி கீழே எழுதுறேன். உத்தம், உத்தம், ஊத்தாப்பன்ற மாதிரி ஞாபகத்தை வச்சுக்கேன். ஊத்தாப்பம், உப்பு கருவாடு, பிந்து அப்பளம், ஆங்கர், ஆங்கூர், அவ்வளோதான். இதெல்லாம் இல்லை, ஊத்தாப்பம், உப்பு கருவாடு, பிந்து அப்பளம் இல்லைன்னா கேசவும் பைரவும் ஆங்கர் ஆகிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. பூசா அன்மோல், பைரவு, கேசவ், உத்தம், உப்கர், பிந்து, பிரிஞ்சாலில் பிந்து, அடுத்தது ஆங்கூர். இதெல்லாமே இருந்தால் தான் இந்த பைரவும் கேசவும் சாப்பிடுவாங்கன்ற மாதிரி நான் ஞாபகத்தை வச்சுருக்கேன். அடுத்தது பூசா உப்கர் மாதிரி வர்ஷா உப்கர்னு ஒரு வர்ஷா உப்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வெரைட்டி ஒக்ராவில் இருக்குது. ஒக்ராவதை கிட்டத்தட்ட படிச்சிட்டோம், ஓகேவா? கூடவே சேர்த்து படிச்சுக்கோங்க, டிஃபரன்ஷியேட் பண்ணி படிங்க. உப்கர் அப்படின்றது Pusa Upkar brinjal variety, Varsha Upkar okra variety, இவ்வளோதான். சரி, பிரிஞ்சாலில் இவ்வளோ தான் முக்கியமான வெரைட்டிஸ். அடுத்தது ஒக்ராவுக்கு போயிடுவோம். ஏன்னா ஒக்ராவுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிக்க வேண்டி இருக்குது, கரெக்டாக? ஒக்ரா ஏபிள் மாஸ்கஸ் எஸ்குலண்டஸ், அதை லேடிஸ் ஃபிங்கர்னு சொல்லலாம்.
Prabhani Kranti already பார்த்துருக்கோம் இல்லையா? பிரபானி கிராந்தி, அர்கா கிராந்தி, அசாத் கிராந்தி இதெல்லாமே ஓக்ராவிலையும் வரும். பிரபானி கிராந்தி ஒரு ரெண்டுத்தையும் சேர்த்து எல்லாம் கொடுக்க மாட்டாங்க, எப்படியும் ஏதாவது ஒன்று தான் கொடுப்பாங்க. இது white fly resistant variety, white fly resistant variety. White ஃப்ளைன்னு எழுதிக்கோங்க, தப்பு தப்பாக ஸ்பெல்லிங் போட்டிருக்கிறேன். ஒயிட் ஃப்ளைன்னு எழுதிக்கோங்க. ரைட். அர்கா கிராந்தி, பிரபானி கிராந்தி முடிஞ்சது, அர்கா கிராந்தி. அடுத்தது இசார் நவீன். எல்லாரும் ஐபிஎல் பார்த்தீங்க அப்படின்னா நவீன் ஆப்கானிஸ்தான் பிளேயரு, ஹர்பஜன் வந்து இந்தியன் பிளேயரு. ஹர்பஜன் வந்து பஞ்சாபை சார்ந்தவர் என்பதால் பஞ்சாப் பத்மினி, பஞ்சாப் பத்மினி, இதெல்லாம் வெரைட்டிஸ். பத்மினி ஒரு ஸ்டோரி மாதிரி கிரியேட் பண்ணி போட்டு வச்சுக்கிறேன். பஞ்சாப் பத்மினி முக்கியமானது இதுதான். Punjab 8, Punjab 8 is a mutant variety, mutant variety of which crop? Okra. Punjab 8, அவ்வளோதான். அது ஒரு செட்டு. கீழே பூசா முக்மாலி, பூசா இவங்கெல்லாம் முக்கியமான ஆள் அப்படின்ற மாதிரி முக்மாலி, பூசா பத்மினி, பஞ்சாப் பத்மினி, பஞ்சாப் 8, ஹர்பஜன், இசார் நவீன் இவங்கெல்லாம் பார்த்தோன்னா கிரிக்கெட் பிளேயர்ஸ். ஸோ முக்கியமான ஆளுங்க. அடுத்தது பூசா சவானி. இன்னொன்று முக்கியமாக நீங்கள் ஞாபகத்தை வச்சுக்க வேண்டியது, பூசா சவானின்னு சொல்லக்கூடிய இது day neutral plant, day neutral plant. கூடவே இது வந்து ஒரு ஸ்பைன்லெஸ் வெரைட்டி. ஸ்பைன்லெஸ்னால் அதில் ஆக்சுவலாக ஒக்ராவில் பார்த்தீங்கன்னா நிறைய முள் முள்ளாக இருக்கும். அந்த முள் இல்லாமல் இருக்கக்கூடிய, முள்ளுன்னா அந்த சொரன்னு இருக்கும் இல்லையா, அந்த விஷயம் இருக்காது ஒக்ராவில். அதான் பூசா சவானி அதோட அட்வான்டேஜு. அடுத்தது அர்கா அனாமிகா, அர்கா அனாமிகா கூடவே அர்கா அபே, ஏன்னு இருக்கு இல்லையா, அர்கா அபே ப்ளஸ் இன்னும் ரெண்டு வெரைட்டி. வர்ஷா உப்பர் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் இல்லையா, பூசா உப்பர் மாதிரி வர்ஷா உப்பர், வர்ஷா உப்பர், இசார் உன்னத்து, இசார் உன்னத், உன்னத்துனா உண்ணத்தகுந்தது, ஒக்ரா வந்து உண்ணத்தகுந்தது அப்படின்ற மாதிரி ஞாபகத்தை வச்சுக்கோங்க. இசார் உன்னத், வர்ஷா உப்பர், அர்கா அனாமிகா, அர்கா அபே, பூசா சவானி, பூசா முக்மாலி, Punjab 8 mutant variety, Punjab Padmini. Harbhajan வந்து பஞ்சாபை சார்ந்தவர், அதாவது ஹர்பஜன் சிங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, சிங்குன்றதுனால ஒரு பஞ்சாப், பஞ்சாப்னால அதில் ரெண்டு வெரைட்டியை சேர்த்துக்கிட்டோம். இசார் நவீனும் கிரிக்கெட் பிளேயர் தான். அடுத்தது Arka Kranti, Arka Prabhani Kranti, white fly resistant varieties. அடுத்து ஒக்ரா வெரைட்டி முடிஞ்சது. ஒக்ராவில் இருக்கக்கூடிய முக்கியமான வெரைட்டிஸ் பார்த்தாச்சு. அடுத்து சில்லிக்கு போயிடுவோம்.
சிக்ஸ்த்து கிராப் வந்து சில்லி. சிக்ஸ்த்து கிராப் என்னது? சில்லி. ஆந்திரா ஜோதி. ஃபஸ்ட் என்னது? Andhra Jyothi. First variety Andhra Jyothi. Jyothi இல்லைன்னா ஜோதி எப்படி இருக்கும்? தக தகன்னு எரியும் இல்லையா? அதே மாதிரி சில்லியை வாயில் போட்டு மென்னோம்னா எரியும். அதனால் ஜோதின்றதை ஞாபகத்தை வச்சுக்கோங்க, நெருப்புன்றதை ஞாபகத்தை வச்சுக்கோங்க, ரெட்டுன்றதை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. சில்லின்னும் பொழுது ஈஸியாக கொஞ்சம் ஞாபகத்தை, அதாவது அந்த பேரை பார்த்தா ஓரளவு கெஸ் பண்ணலாம். ரைட்டா? ரைட். ஆந்திரா ஜோதி. பூசா ஜுவாலா. ஜுவாலா ஜுவாலானா என்னது? நெருப்புன்னு அர்த்தம். பூசா ஜுவாலா இது ஒரு thrips resistant variety. Thrips mosaic வைரஸை டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடியது எது? லீஃப் கல். சார், சில்லி லீஃப் கல்லை டிரான்ஸ்மிட் பண்ணக்கூடியது த்ரிப்ஸும் வரும், ஒயிட் ஃப்ளையும் வரும். லாஸ்ட் இயரில் கேட்டிருந்தாங்க. ஸோ இம்பார்ட்டண்ட்டான பெஸ்ட் இன் சில்லி. ஸோ அதுக்கு ரெசிஸ்டன்ட் வெரைட்டி எது அப்படின்னு கேட்டாங்கன்னா பூசா ஜுவாலா. கூடவே ஜுவாலமுக்கி, இங்கே இருக்கிற ஜுவாலா முன்னால் வந்துருச்சு. ஜுவாலமுக்கி, சந்திரமுகி மாதிரி இது ஜுவாலமுக்கி. ஜுவாலமுக்கி ஹை டென்சிட்டி பிளான்டிங்க்கு இது வந்து சூட்டபிளான ஒரு variety in chilli. High density planting Jwalamukhi. Arka Mohini. Arka Mohini, Jaganmohini படம் பார்த்துருப்போம், அதில் நெருப்பில் கால் விட்டுருக்கோம் இல்லையா? அதனால் இதை சில்லிக்கும் அதுக்கு கொஞ்சம் ரிலேட் பண்ணிக்கிறேன் நான். அதில் நெருப்பு, இதில் மோகினி நெருப்பு அப்படின்னு ஞாபகத்தை வச்சுக்கோம். அடுத்தது அர்க்கா மோகினி முடிஞ்சது. அர்க்கா லோஹித். அர்க்கா லோஹித் ஆக்சுவலாக எனக்கு வந்து ரோஹித்துன்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான். அவன் வந்து பவுட்ரு நிறைய யூஸ் பண்ணுவான்னு வச்சுப்போம். அவன் யூஸ் பண்ண மாட்டான், இருந்தாலும் வச்சுப்போம். அர்க்கா லோஹித் பவுட்ரி மில்டிக்கு ரெசிஸ்டன்ட் வெரைட்டிஸ். ரைட். அடுத்தது பியில் ஆரம்பிக்கக்கூடியது பாஸ்கர். பாரத். பாரத் அப்படின்னாலே எனக்கு ஞாபகத்து வருது இந்திரா காந்தி தான். இந்திரா காந்தி. அடுத்தது பாக்யலக்ஷ்மி. பாக்யலக்ஷ்மி. திடீர்னு இந்தியா இல்லை பாரத் அப்படின்ட்டாங்க. கான்ஸ்டியூஷன்லேயே அதுதான் சொல்லியிருக்கு, ஆர்டிகிள் 1 அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம், இந்தியா that is Bharat தான். ஆனால் பாரத்ன்றதை ஏன் இப்போ கொண்டு வரணும்னு தெரியல, அதுக்கான நெசசிட்டி என்ன அப்படின்றதும் தெரியல. திடீர்னு இந்தியாவுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் தானே ஒரு விஷயத்த வேணான்னு சொல்கிறோம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கணும்ல. வெறும் பொலிட்டிக்கல் ஐடியாலஜி மட்டுமே ரீசனாக இருந்தால் அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஓகே, மனக்குமுறல்கள். பஞ்சாப் லால் அரசியல் வேண்டாம். பஞ்சாப் லால்.
பஞ்சாப் லால் இதெல்லாமே பார்த்துக்கோங்க. பாஸ்கர், பாரத், இந்திரா, பாகிலக்ஷ்மி. பாஸ்கர், பாரத், இந்திரா, பாரத்னந்தா இந்திரா, சரியா? பஞ்சாப் லால், பாஸ்கர், பாரத், பாகியலட்சுமி, இந்திரா. பஞ்சாப் லால் முடிஞ்சது. பஞ்சாப் லால்னு சொல்லக்கூடிய இது ஃப்ரூட் ராட் அல்லது டைபேக்கை சார்ந்த ஃப்ரூட் ராட் அல்லது டை பேக், அதுக்கு ரெசிஸ்டன்ட் வெரைட்டிஸ். அடுத்தது வந்து Mathania long, Mathania long, Mathania long, California wonder, California wonder. இதெல்லாமே சில்லியோட வெரைட்டிஸ் தான். கொங்கன் கீர்த்தி, கொங்கன் கீர்த்தி, கொங்கன் கீர்த்தி. பூசா சதுபகார், ஆல்ரெடி பூசா சதுபகார்னு இன்னொரு வெரைட்டி பார்த்துருக்கோம். அதையும் என்னன்றதை அப்படியே ரிவிஷன் பண்ணிவிட்டு கொண்டு வந்து நம்மளோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ஞாபகத்து இருக்கும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறதுனால எனக்கு ஒன்று, எனக்கு கமெண்ட் இன்க்ரீஸ் ஆகும். ரெண்டு, நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். இவ்வளோ தான் பூசா சதுபகார். வேணா நீங்களே டைப் பண்ணி முழுசாகவே போட்டு விடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பொறுமையாக உட்காந்து ரிவிஷன் பண்ணுங்கள், ரிவிஷன் பண்ணிட்டு போட்டு விடுங்க, அவ்வளோதான். நீங்கள் இப்போ ஒரு 10 முறை ரிவிஷன் பண்ணிடணும், அப்போ தான் உள்ளே போய் எல்லாமே நிற்கும். நான் ஒரு முறை படிச்சுட்டேன் அடுத்த முறை ரிவிஷன் பண்ணுறேன்னா கண்டிப்பாக ஞாபகத்துக்கு வராது. ஏன்னா இந்த மாதிரி எத்தனை பேர், ஒரு 100 200 300 பேர் படிக்க போகிறோம், கரெக்டாக? அந்த 200 300 பேர் வச்சு நீங்கள் பார்த்துக்கோங்க. அது டக்குன்னு ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்னா கொஞ்சமாவது ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அடிக்கடி ரிவிஷன் பண்ணணும். இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 30க்கு மேலே போயிடுச்சு. 30 நேம்ஸ் ஞாபகத்தை வச்சுக்கணும் அப்படின்னா நாம் பெரிய genius. Pusa Sadabahar, Puri red, red colour சொன்னோம் இல்லையா, red colour. Arka super, Arka super, Arka super. இந்த பூசா ரெட்டு இருக்கு இல்லையா, அது வந்து mosaic resistant variety. Pusa red வந்து சாரி பூரி ரெட்டு, பூசா ரெட்டு கிடையாது, இது Puri red, mosaic resistant variety. அவ்வளோதான் சில்லியில் இருக்கக்கூடிய முக்கியமான varieties. So brinjal, okra, chilli இதில் இருக்கக்கூடிய முக்கியமான வெரைட்டிஸ் இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த கிராப்பு Onion. ஆனியனில் இருக்கக்கூடிய சில இம்பார்ட்டண்ட்டான ப்ரீட் வெரைட்டிஸ் பார்க்க போகிறோம். Kharif season varieties. First kharif season varieties பார்க்க போகிறோம். அதில் அர்க்கா கல்யாண், அர்க்கா கல்யாண், கல்யாணத்தில் Onion use பண்ணுவாங்க நிறைய. ஸோ அர்க்கா கல்யாண், அர்க்கா பிரகதி. பிரகதி பார்த்திங்கன்னா அர்க்கா கல்யாண்னு சொல்லக்கூடிய இந்த வெரைட்டி கரீஃப் சீசனில் மட்டும்தான் க்ரோ பண்ண முடியும். ஆனால் இந்த அர்க்கா பிரகதி இருக்கு இல்லையா, அது போத்து the season, போத்துனா kharif and ரபி ரெண்டுத்துலேயுமே வளர்க்கலாம் அர்க்கா பிரகதி. ஆனியனுக்கும் கார்லிக்கும் இந்த அக்ரி ஃபவுண்டு அப்படின்னு சொல்லக்கூடியது காமனாக வரும். ஸோ அக்ரி ஃபவுண்டு Onion என்ன கலரில் இருக்கும்? ரெட்டு கலரில் இருக்கும் இல்லையா, டார்க் ரெட்டு. அதுதான் அக்ரி ஃபவுண்டு டார்க் ரெட்டு அப்படின்னு சொல்லக்கூடியது Onion வெரைட்டி. ஏன் சொல்ல வரேன்னா அக்ரி ஃபவுண்ட் ஒயிட்டுன்றது பார்த்தீங்கன்னா Garlic. Garlic எப்படி இருக்கும்? ஒயிட்டாக இருக்கும். Onion எப்படி இருக்கும்? ரெட்டாக இருக்கும். அதுதான் agri found dark red. Agri found rose, agri found rose. இந்த ரோஸ் இருக்கு இல்லையா, இது எக்ஸ்போர்ட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். எக்ஸ்போர்ட்டுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வெரைட்டி. அடுத்தது பஞ்சாப் நரோயா. பஞ்சாப் நரோயான்னு சொல்லக்கூடிய இந்த பிரீடு சார் வெரைட்டி பர்பிள் பிளாட்ஸ் இருக்கு இல்லையா, பர்பிள் ஆல்டர்னேரியா பொரி அப்படின்னு சொல்லுவோம். பர்பிள் பிளாட்ஸ் அதுக்கு ரெசிஸ்டன்ட் ஒரு variety. Finally Phule Swarna export and yellow கலரில் export variety as usual as well as இது ஒரு எல்லோ கலர் வெரைட்டி. ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் வந்து Onion டெஃபிஷியண்ட்டாக இருந்த பொழுது என்ன பண்ணாங்கன்னா, நம்ம எதுலேருந்து இம்போர்ட் பண்ணோம், எஜிப்துலேருந்து இம்போர்ட் பண்ணியிருப்போம். அந்த ஆனியன்லாம் பார்த்தீங்கன்னா அது எல்லோ கலரில் இருக்கும். அதே மாதிரி இந்த புலேஸ்வர்னாலும் எல்லோ கலரில் இருக்கும். சரியா? ரீசெண்டாக ஒரு நியூஸ் படித்தோம். என்ன அப்படின்னா, சுகர் கேன் டிஸ்டிலரிஸ் இருக்கு இல்லையா, அதாவது சுகர் கேனுலேருந்து இந்த சுகர் வந்து பிரித்து எடுப்பாங்க இல்லையா, அந்த அந்த இண்டஸ்ட்ரீஸ்க்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் கொஞ்ச நாளைக்கு எத்தனால் ப்ரொடக்ஷனை வந்து தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்லி மினிஸ்ட்ரியிலேருந்து ஒரு ஜிஓ பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க வந்து ஒரு அட்வைசரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசண்டாக அந்த ஆனியனோட ப்ரைஸஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஏன் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ப்ரொடக்ஷன் வந்து கம்மியாயிடுச்சு. அதனால் Onion எடுத்துக்கிட்டு இருக்கோம். சுகர் கேனில் அதோட ப்ரொடக்ஷன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இதை கொண்டு போய் நம்ம வந்து எத்தனாலுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும், நம்மளால் போதுமான அளவுக்கு சர்க்கரையை உற்பத்தி செய்ய முடியாது. நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி எதுக்கு போகும் அப்படின்னு பார்த்தோம்னா, பீப்புளோட நீட்ஸ் ஃபுல்ஃபில் பண்ணுறது தான் போகும். அதனால் என்ன சொல்லியிருக்காங்கன்னா அட்வைசரியில் ஃபஸ்ட்டு நீங்கள் நிறுத்திடுங்க, சுகர் ஃபஸ்ட்டு ப்ரொடக்ஷன் பண்ணுங்கள். ப்ரொடக்ஷன் வந்து நார்மல் ஆகிட்டு பின்னால் நாம் வந்து எத்தனால் ப்ரொடக்ஷனை ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எத்தனால் ப்ரொடக்ஷனுக்கு நாம் வந்து ஒரு வச்சுருக்கோம் 2024க்குள்ளே நம்ம 20% வந்து எல்லா பெட்ரோல்லையும் எத்தனாலை பிளெண்டு பண்ணணும், 20% எத்தனால் பிளெண்டு பண்ணணுன்றது நம்மளுடைய டார்கெட். It may defer, ரைட்டா? இது வந்து கொஞ்சம் தள்ளி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது சின்ன ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் மாதிரி. Phule Swarna export and yellow in colour, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கரீஃப் சீசன் வெரைட்டிஸ். அடுத்தது rabi season varieties. Rabi season varieties ரபின்னும் பொழுது ரெட்டு கலர் ஞாபகத்தை வச்சுக்கோங்க, ஏன்னா இதில் நிறைய இடத்துல ரெட்டுன்றது வரும். சரியா? புசா ரத்னார், ரத்னா, ரத்தம் எப்படி கலர், எந்த கலரில் இருக்கும்? ரெட்டு கலரில் இருக்கும். Pusa Ratnar, Patna red, Patna red, இதெல்லாம் kharif season varieties. Patna red, Patna white, இது கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும், பட் இருந்தாலும் Patna red, Patna white, Pusa red, Pusa red, Poona red, Poona red, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ரீஜன்ஸு. நாசிக் ரெட்டு, ஏன்னா அதிக அளவில் ப்ரொடக்ஷன் எங்கே தான் நடக்குது? மகாராஷ்டிராவில் தான் மோஸ்ட் ஆஃப் the onion வந்து சப்ளை நடக்கும். மகாராஷ்டிரா, கர்நாடகா, உத்தர கர்நாடகா, சாரி நார்தன் கர்நாடகா, அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அதிக அளவில் ஆனியன் ப்ரொடக்ஷன் இருக்கும். அங்கெல்லாம் பாதித்தா தான் ஹோல் இந்தியாவுக்கே வந்து அதிக அளவிலான ப்ரைஸ் இன்க்ரீஸ் நடக்கும். நாசிக் ரெட்டு, கல்யாண்பூர், கல்யாண்பூர் அங்கேயே ஒரு வாட்டி கல்யாண், அர்க்கா கல்யாணா, புதுசாக கல்யாண், அர்க்கா கல்யாண் பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி இது Kalyanpur red round, Kalyanpur red round, Pusa Madhavi, Pusa Madhavi, Pusa Bindu, Pusa Bindu. இதே வெரைட்டி நாம் பிரிஞ்சால்லையும் படிச்சிருப்போம். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க, கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படிச்சுக்கோங்க. இங்கேயும் அங்கேயும் பூசா பிந்து தான், இங்கேயும் பூசா பிந்து, அங்கேயும் Pusa Bindu. Udaipur 101, Udaipur 101, ஒன்றுக்கு அடுத்தது 2, கோ 2, கோ 3. ஸோ இது 3 வெரைட்டிஸ். N53ன்னு சொல்லக்கூடியது போத் the சீசனில் வளரக்கூடியது, போத் சீசனில் வளரக்கூடியது. So Pusa Ratna, Patna red, Patna white, Pusa red, Poona red, Nashik red.
Kalyanpur red round, Pusa Madhavi, Pusa Bindu, Udaipur 101, Co 2, Co 3, N53 எல்லாமே ஒரு பஞ்சு டைலாக் மாதிரி இருக்கணும். நீங்கள் எடுத்த உடனே ஒரு கிராப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பஞ்சு டைலாக் மாதிரி ஓகே இதுலேருந்து ஆரம்பித்து ரபியில் அர்க்கா கல்யாணில் ஆரம்பித்து N53 முடிக்கணும். அந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ணிட்டோம் அப்படின்னா போன உடனே அந்த டிஸ்கிரிப்ஷனை பார்த்த உடனே நம்ம சொல்லிடணும் இது கரீஃப் சீசன் கிராப்பு, ஓகே இது பேர்ட் சீசன். அந்த அளவுக்கு இருந்ததுன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கொஷின் வந்து அழகாக அடித்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இது அனிமல் ஹஸ்பண்ட்ரியில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான அந்த நேம்ஸு மட்டும் ஞாபகத்தை வச்சுக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 3லேருந்து 4 கொஷின் அசால்ட்டாக அடிச்சுட்டு போகலாம். சரிதானே? எல்லா இயர்லையுமே இந்த கொஷின்ஸ் இருக்கும், அதனால தான். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச குரூப்பில் இருந்தால் போட்டு விடுங்க. இதுவும் ஒரு உதவியாக செய்யலாம். ஸோ மீண்டும் ஒரு அருமையான செஷனில் உங்களை சந்திக்கிறேன். nabard நாம்ஸ் வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. நம்மளோட டெலிகிராம் சேனலில் அதுக்கான எல்லா விஷயமும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். Only 49 rupees. NABARD norms very important. 2 to 3 questions can be asked. So let's meet in another session. Bye bye. See you.